Hi hello friend, welcome back my channel. இன்றைக்கி நான் என்ன விஷயம் சொல்ல போகிறேன்னா, ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தாங்க சொல்ல போகிறேன் நான். அது என்னன்றத நீங்கள் இந்த ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். இது எதை பற்றி வீடியோன்றத நீங்கள் தம்ப்லைனை செக் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேன், இறப்பு வாங்குதுங்க. மா படிக்கட்டு ஏறி வந்தேனா நான், ஸோ பொறுமையாக தான் ஏறி வந்தேன், ரொம்ப இறப்பு வாங்குது. சரி ஓகே, கஷ்டப்பட்டு உடம்பு குறைச்சேங்க நான். ரொம்ப கஷ்டப்பட்டு உடம்பு குறைச்சேன். எந்த நோக்கத்துக்காக நான் உடம்பு குறைச்சேன்றத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். வேலைக்கு போகலான்ற ஒரே நோக்கத்துக்காக தான் நான் உடம்பு குறைக்கவே ஆரம்பித்தேன், ஓகேங்களா? லாஸ்ட்டாக வந்து நான் எவ்வளோ வெயிட் இருந்தேன்னா எழுபதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் வந்துட்டேன். ஜஸ்ட்டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் நான் வந்துட்டேன், ஓகேங்களா? ஐம்பத்தஞ்சு கிலோ கிட்ட நான் நாற்பத்தஞ்சு நாள்லேயே நான் வந்துட்டேன். இப்போ என்னாச்சு, அந்த என்னோடய டார்கெட் ஐம்பத்தி ரெண்டு வரணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன் தெரியுங்களா? ஸோ அதுங்காட்டி நான் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். நான் அம்மா வீட்டுக்கு வந்ததால் என்னால் வெயிட் லாஸ் சரியாக பண்ண முடியல. இப்போ நான் என்ன ரீசன்னா, இப்போ இதுக்கப்புறமும் என்னால் வெயிட் லாஸே பண்ண முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இப்போ வந்து நான் சிக்கிக்கிட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டு வெயிட் லாஸ் பண்ணேன். இப்போ மறுபடியும் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் அழகாக மாற ஆரம்பிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் கண்ணை மறுபடியும் புஷ்ஷுன்னு வர ஆரம்பிச்சிடும். மறுபடியும் நான் குண்டாக ஆரம்பிச்சிடுவேன். இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன், ஓகேங்களா? என்ன மாதிரி இருக்கிற பெண்கள் வந்து ஒரு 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 அச்சீவ்மெண்ட்டாக போக போயிட்டே இருக்க போகிற டைமில் திடீர்னு ஒரு சடன் சடார்னு ஒரு பிரேக் ஒன்று ஒருத்த வரும் தெரியுங்களா? அந்த மாதிரி தாங்க எனக்கு சடார்னு ஒரு பிரேக் விழுந்துருச்சு. எங்கள் ஹஸ்பண்டை ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வேலைக்கு போகிறதுக்கு சம்மதிச்சு பாப்பா கூட்டு வந்து எங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டு நான் வேலைக்கு போயிடலாம் அப்படின்ற ஒரு பிளானோட தாங்க நான் வந்தேன். லாஸ்ட்டில் பார்த்தா இங்கே பாப்பா கூப்பிட்டு வந்து அம்மா வீட்டில் விட்டுட்டேன். அம்மா அப்பா எங்கள் எல்லாரு கூடயும் நல்லா பா பாப்பாவும் பழகிட்டா. நான் இல்லாமலேயும் பாப்பாவை பாப்பாவால் என்ன இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி நல்லா பழகிட்டேன். ஏன்னா நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது நாள் வரைக்கும் அம்மா வீட்டில் தான் இருக்கேன், ஓகேங்களா? ஸோ குழந்தைங்க ரொம்ப நாள் ஒரே இடத்துல இருந்தால் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரு கூடயும் நல்லா க்ளோஸ் ஆகிடும். அதுவும் இல்லாமல் ஆயா தாத்தானா சொல்லவே வேணாம், ரொம்பவே அன்பாக இருக்குங்க, சரிங்களா? அந்த மாதிரி தான் நான் பாப்பாவை வந்து பழக்கப்படுத்தி விட்டுட்டேன். பழக்கப்படுத்திட்டு சரி ஓகே நம்ம வந்து வேலைக்கு போக ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு நான் பிளான் பண்ணிட்டேன். பிளான் பண்ணிவிட்டு வேலைக்கு போகிறதுக்காக நான் ஆன்லைன்லேயே வந்து நிறைய சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி இன்டர்வியூக்காக நான் எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கிறேன், சரிங்களா? ஸோ இப்போ நான் சென்னைக்கு மறுபடியும் நான் ஊருக்கு போனேன்னா போய் ஸ்ட்ரைட்டாக வேலையில் போய் ஜாயின் பண்ணுறது தான் என்னோடய பிளான். லாஸ்ட்டில் என்ன ஆச்சு தெரியுங்களா? எனக்கு சொல்கிறேன்.
ஃபைனலாக என்னால் வேலைக்கே எங்கேயும் போக முடியாதுங்க. ஏன்னா இதாங்க காரணம். தெரியுதுங்களா? காமிக்கிறேன். தெரியுதா? என்னங்க தெரியவே மாட்டேங்குது. ம் சரி, இதில் தெரியல, நான் தனியாக காமிக்கிறேன். ஓகேங்களா? ஏன் தெரியலன்னு தெரியல, நான் தனியாக காமிக்கிறேன். இதாங்க காரணம். ஓகேங்களா? மறுபடியும் நான் கன்சீவ் ஆகிட்டேங்க. கிட்டத்தட்ட எத்தனை நாளுனா கரெக்டாக இப்போ முப்பத்தி ஏழு நாள். ஐ மீன் சொல்லப்போனால் ஒரு எட்டு நாள் வரைக்கும் தங்கி போய் தள்ளி போயிருக்கு எனக்கு. இன்னும் ஹாஸ்பிட்டல்னால் போய் செக் பண்ணல, இருந்தாலும் வீட்டில் வச்சுக்கிட்டே செக் பண்ணிட்டேன். நான் செக் பண்ணதால் வந்து கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. நாங்களே கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இப்போ தான் வந்து டெக்னிக்கல் நல்லாவே வளர்ந்து போயிடுச்சே. ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணுறதுக்கு முன்னாடியே வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம எல்லாமே செக் பண்ணிடலாம். நாற்பத்தஞ்சு நாளில் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அட்டை போடுவோம். ஓகேங்களா? இங்கே நம்ம அம்மா வீட்டில் தான் எல்லாமே பார்க்குறேன் நான். ஏன்னா எங்கள் மாமியாருக்கு உடம்பு ச அவங்க கொஞ்சம் வயசானவங்க. ஸோ அவங்களாலலாம் பார்த்துக்க முடியாது, அம்மா வீட்டில் தான் பார்த்துக்கிறேன். ஸோ என்னால் வேலைக்கு மறுபடியும் போக முடியாத சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ரொம்ப சடன் பிரேக் ஆகிடுச்சு எனக்கு. இன்னும் ரெண்டு வருஷம் வரைக்கும் நான் ரெண்டு வருஷமா ஆமாம் இன்னும் ரெண்டு வருஷம் வரைக்கும் வீட்டில் தான் இருந்தாகணும் போல், வேறு வழி இல்லை. இருந்தாலும் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வந்து கன்சீவ் ஆன அப்படின்றதுக்கு வந்து ஒரு சிம்டம்ஸும் எனக்கு தெரியாதுங்க. நிறைய பேர் மாசமாக ஆகிட்டோம் அப்படின்றதுக்காக தலை சுற்றும், கழுத்து ஒரு சிலவங்களுக்கு வலிக்கும், ஒரு சிலவங்களுக்கு வாமிட்டிங் நிறையா வரும். ஓகேங்களா? ஒரு சிலவங்களுக்கு வந்து வேர்த்து பட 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 படன்னு இருக்கும். அந்த மாதிரினா எனக்கு எதுவுமே எந்த சிம்டம்ஸும் வராதுங்க. ஓகேங்களா? வாமிட் வராது, எதுவுமே எனக்கு வராது. ஒன்றே ஒன்று தான் இருக்கும், லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும் எனக்கு. மற்றபடி எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. எது ஒரு என்ன சொல்கிறது, எந்த சிம்டம்ஸுமே எனக்கு காமிக்காது. ஸோ அதனால் நான் கன்சீவாக இருக்கிறேன்றத கூட என்னால் கெஸ் பண்ண முடியாது. இப்போதைக்கு நான் கெஸ் பண்ண ஒரே காரணம் இது தாங்க. இதை வச்சு தாங்க கண்டுபிடிச்சேன். இது ஏன் தெரியலன்னு தெரியல, சரியாக தெரியவே மாட்டேங்குது பாருங்களேன். நான் இதில் காமிக்கிறேன், ஆனால் தெரியவே மாட்டேங்குது. டபுள் கோடு வந்துருச்சு. நான் தனியாக உங்களுக்கு தனியாக இல்லை, இதிலே லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணி காமிக்கிறேன். சரிங்களா? இப்போ எனக்கு கரெக்டாக முப்பத்தி ஏழா முப்பத்தி எட்டு நாள்னு நினைக்கிறேன். அந்த டேட் கூட எனக்கு சரியாக தெரியலிங்க. அது கூட வந்து மறந்து போயிடுச்சு. லாஸ்ட்டு மாதம் வந்து ஒம்போதாந்தேதி குளிச்சனா இல்லை பத்தாந்தேதி குளிச்சனான்றது எனக்கு நிஜமாலுமே மறந்து போயிடுச்சு. ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இருந்தாலும் இப்போ மா கன்சீவ் ஆகிட்டேன். ஸோ ஒரு பக்கம் ஹாப்பியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்மளால் வேலைக்கு போக முடியலையே, இன்னும் ரெண்டு வருஷமா அப்படின்ற மாதிரி இருக்குது. இதோட நான் வந்து முடிச்சு ஃபேமிலி பிளான் பண்ணிவிடுவேன்.
எல்லாருக்குமே ஒரு ஆசைகள் இருக்கும் தெரியுங்களா? ஓகேவா? எனக்கு ஆல்ரெடி ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து நான் எதனால் முன்னாடியே ஃபேமிலி பிளான் பண்ணலைன்னா, ஆண் குழந்தையாக பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுக்காக நான் ஃபேமிலி பிளான் பண்ணல. இப்பயும் கடவுள் கொடுத்த வரம் எதுவாக இருந்தாலும் ஏற்றுப்பேன், எந்த குழந்தையாக இருந்தாலும் ஓகே. ஆனால் ஆண் குழந்தையாக இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எனக்கு ஆல்ரெடி ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்குது. ஆண் குழந்தை இருந்தால் ரொம்ப சந்தோஷம். எதுவாக இருந்தாலும் கடவுள் கொடுத்த வரம். ஃபைனலாக வந்து ஃபேமிலி பிளான் பண்ணிவிடுவேன் நான். இருந்தாலும் நான் இதை உங்ககிட்ட சொல்லணும் அல்லவா? ஸோ அதுக்காக தான் நான் உங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்தேன். கஷ்டப்பட்டு உடம்பு குறைச்சி லாஸ்ட்டில் வந்து யாருக்குன்னா இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு, அதாவது நாம் ஒரு லட்சியத்தை நோக்கி போயிட்டுருக்கிறப்ப சடார்னு வந்து ஒரு சடான் பிரேக் ஒன்று விழும் பாருங்களா, அந்த மாதிரி சடார்னு பிரேக் விழுற மாதிரி யாருக்குன்னா நடந்திருக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் பார்ப்போம். எனக்கு இதுதாங்க ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நடந்திருக்கு. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, சந்தோஷமாக ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து மறுபடியும் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது.
அட போங்க, கஷ்டப்பட்டு உடம்பு குறைச்சி மறுபடியும் ஜப்பியாக ஆக போகிறேங்க நான். மறுபடியும் கண்ணு ரெண்டும் புண்ணு ஆக போகுது. ம் எண்பது கிலோ கிட்ட வரப்போகிறேன் நான். ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு மாதிரி இருக்குது. என்னன்ற என்ன நான் சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ம் தெரியுதுங்களா? ஆமாங்க, நான் கன்சீவாக இருக்கேன். ஓகேங்களா? கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. டாக்டர்கிட்ட இன்னும் போகலை. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆனால் தான் டாக்டர்கிட்ட போவா. போயிட்டு அட்டை போட்டுட்டு வருவோம், செக்கப் பண்ணிட்டு வருவோம். இப்போ வந்து எனக்கு ஜஸ்ட்டு தேர்ட்டி செவன் டேஸ் தான். யாருக்குன்னா வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே தான் தெரியும் அப்படின்றது என்கிட்ட சொல்லுங்கள். எனக்கு தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் டேஸ்லேயே தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி யாருக்குன்னா நாற்பத்தஞ்சு நாள் ஆகி தான் எங்களுக்குன்னா தெரியும்க்கா, உனக்கு எப்படிக்கா தெரிஞ்சுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா?
ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.